பத்திரிகையாளர் dindugal venkatesh நம்மளோட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சோஷியல் மீடியா ஃபுல்லாக கூலி படத்தோடைய அப்டேட் வரலன்றாங்க, jailer two என்ன போயிட்டு இருக்கு, ஷூட்டிங் ப்ராசஸ் தெரியல அப்படின்றாங்க. ஸோ நீங்கள் சொன்னீங்க உங்களுக்கு சில அப்டேட்ஸ் எல்லாம் கிடைச்சிருக்கு, நீங்கள் என்ன அப்டேட் சார்?
Jailer two படத்தில் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு சில பேர் உள்ளே வந்திருக்காங்க. அவங்க உள்ளே வந்ததுனால இந்த படத்தினுடைய எதிர்பார்ப்பு எகிருது. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா கூலி படம், கூலி படத்தினுடைய ரஃப் கட், ரஜினியுடைய ரியாக்ஷன், லோகேஷ் கனகராஜனுடைய ரியாக்ஷன், டீசர் அப்டேட். இந்த வீடியோ ரசி ரஜினி ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ட்ரீட். இப்போது jailer two படம் வந்து ஆரம்பித்து சென்னையில் தான் ஃபஸ்ட்டு ஷெட்யூல் ஆரம்பித்தாங்க. சென்னை உட்லண்ட்ஸில் பதினஞ்சு நாள் ஷூட் போச்சு. சென்னை போரூரில் நடந்தது. இந்த ரெண்டு லொக்கேஷன் முடிச்சுட்டு இப்போ கேரளா அட்டப்பாடியில் ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு. அங்கேருந்து இன்னொரு லொக்கேஷனும் ஷிஃப்ட் ஆகிற மாதிரி ஒரு தகவல் வருது எனக்கு. பட் இந்த கேப்பில் வந்து ரஜினி சார் சென்னை வந்து பசங்களையும் ஒரு சின்ன மீட்டிங் முடிச்சுட்டு இப்போ திரும்பி ஷூட்டிங் கலந்துருக்காங்க. இதில் இந்த இந்த ஜெயிலர் டூவில் வந்து சின்ன சின்ன கேப் விட்டு தான் அடுத்தடுத்து ஷூட்டிங் பண்ணலான்னு ஒரு ஐடியா பண்ணும்போது நெல்சன் வந்து சீன் பை சீன் ஜெயிலர் ஒன்றை விட அதிகமாக வந்து அவர் எடுத்துகிட்டு இருக்கிறத ரஜினி சார் பார்த்துட்டு நெல்சன் இந்த அளவுக்கு வந்து சீனை டெவலப் பண்ணி கொண்டு போகிறாரு, அப்போ நம்ம இது இது வந்து அவர் அதாவது அவருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகிடுச்சு. நெல்சனுடைய ஒர்க்கை பார்த்துட்டு ரஜினி சார் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகிடுச்சு. அப்போ இதை சிங்கிள் ட்ராக்கில் போகலான்னு ஐடியா பண்ணும்போது தான் நெல்சன் வந்து ரஜினி சாருடைய அந்த ஆர்வத்தை பார்த்துட்டு ஜெயிலர் ஒன்றை விட இந்த ஜெயிலர் டூவை இன்னும் வேற லெவலில் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி இவர் இன்னும் சீனை டெவலப் பண்ணி ரஜினி சாருக்கு இன்னும் என்ன தேவைகளோ அதை எக்ஸ்ட்ராவாக போட்டு ஃபுல்லப் பண்ணி ஜெயிலர் டூவை வந்து இப்போ ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு அவர். இப்போ ஜெயிலர் ஒன்றில் வந்து உங்களுக்கு ஆரம்பத்தில் இன்ட்ரோல் பிளாக்கு கிளைமாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ட்விஸ்ட்டு வச்சே லாக் பண்ணி கொண்டு போயிருப்பார். அது வந்து blockbuster box office hit உங்களுக்கு அறுநூத்தொம்பது கோடிக்கு மேலே கலெக்ஷன் ஆன படம். அதில் இன்ட்ரோல் பிளாக்லாம் தெரிக்கும் உங்களுக்கு, கிளைமாக்ஸு யாருமே எதிர்பார்க்க முடியாது. அதில் எப்படி ரஜினி சார் வந்து பையன் இறந்து போயிட்டான்னு அந்த ஃபீல்ட்லேயே ட்ராவல் பண்ணும்போது பார்த்தா அவன் அவன் வந்து உயிரோடு இருப்பான் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சு அது காரணமே அவங்க போது இன்னும் பிளாஸ்ட் ஆவார். ஸோ கிளைமாக்ஸில் அவனை போட்டு தள்ளிட்டா ஒரு அலறு திசைலாம் நமக்கே கண்களை மாதிரி இருக்கும். பட் அதை விட ஜெயிலர் டூ வந்து வேறு மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட்டில் எதிர்பார்க்காத அளவுக்கு நிறைய நிறைய ட்விஸ்ட்டை வச்சு நெல்சன் வந்து ட்ராவல் பண்ணி கொண்டு போயிட்டுருக்காரு. இந்த கதைக்களம் ரஜினிக்கு வந்து ரொம்ப பிடிச்சு போய் நெல்சனை வந்து அதாவது நீ வந்து இந்த அளவுக்கு நீ டெவலப் பண்ணி கொண்டு பண்ணி எதிர்பார்க்கலைங்க மாதிரி அவர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கார். இப்போ நெல்சனுக்கு இன்னும் ஆர்வம் அதிகமாகுது. ரஜினி சார் வந்து இவ்வளோ விஷயத்த சொல்கிறாங்க. ஏன்னா அவர் சீன் பை சொல்லும் போதே ரஜினி சார் வந்து பார்த்தாருன்னா இது எப்படி வரும், அது எந்த அளவுக்கு ஹிட் அடிக்குங்கிறத அவர் மைண்டில் ஷார்ட்டாக வச்சு ஜட்ஜ்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு ரஜினி சார். இதை பார்த்துட்டு தான் நெல்சனை கூப்பிட்டு ரொம்ப பிரமாதமாக பண்ணிகிட்டு இருக்க, நீ அப்படியே ட்ராவல் பண்ணு, உனக்கு என்ன தேவையோ நான் பண்ணித்தரேன் அப்படின்னு வச்சு சொல்லும் போது தான் நெல்சன் வந்து பார்க்குறார். இப்போ ஜெயிலர் ஒன்றை விட ஜெயிலர் டூ நம்ம வேறு லெவலில் கொடுக்கணும், ஆயிரம் கோடியை தாண்டணும் அப்படிங்கிற அந்த ஒரு கண்ணோட்டத்தோட கொண்டு போகிறார். இப்போ இதுக்கடையில் பார்த்தீங்கன்னா கூலியினுடைய அப்டேட் வரும்போது ஜெயிலர் டூ வரலைங்கிற அந்த ஒரு ஃபீல் அவருக்கு இருந்தாலும் பட் இதை வந்து விஷயங்களை வேறு மாதிரி கொண்டு போகணும்னு சொல்லி நெல்சன் நெல்சனே இப்போ போட்டியாக போச்சு. இப்போ ஜெயிலர் ஒன்றில் பண்ண நெல்சனுக்கும் ஜெயிலர் டூ பண்ணுற நெல்சனுக்கும் இப்பயுமே ரெண்டு பேருக்கு போட்டி. அப்படி போட்டியில் உருவாகிட்டு இருக்கு இந்த ஜெயிலர் டூ படம். வேறு லெவலில் கொண்டு நிப்பாட்டணும், இதை இந்த படம் ஆயிரம் கோடி அடிக்கணும்னு சொல்லி அவரும் வந்து மிகப்பெரிய ஒரு கனவுல இந்த படத்தை ஒர்க் பண்ணிட்டு இருக்கார். இதற்கிடையில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் வந்து அந்த ஆர்டிஸ்ட் உள்ளே வரான்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த ஆர்டிஸ்ட் பார்த்தீங்கன்னா மலையாளத்தில் மிகப்பெரிய ஒரு வில்லன், தமிழில் நிறையா படம் பண்ணியிருக்காரு. அவர் யாருங்கிறது இப்போயே வந்து ஜட்ஜ்மெண்ட் பண்ணியிருப்பீங்க. பட் அவர் உள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏற்கனவே ரஜினி சார் கூட அவர் படம் ஒர்க் பண்ணவர். எந்த கேரக்டரை கொடுத்தாலுமே தூக்கி சாப்பிட்டு பார்க்கக்கூடியவர் அவர். அப்படி பார்க்குறதுக்கு சொல்லாம மாதிரி இருந்தாலும் கேள்வி விளையாடிட்டு போயிடுவார். அப்படி ஒரு ஆர்டிஸ்ட். அவர் உள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நெல்சன் கொண்டு வரலாங்கிற ஒரு விஷயத்தையும் அவர் வந்து பிளான் பண்ணிகிட்டு இருக்கார். இதற்கிடையில் பார்த்தீங்க அப்படின்னா தெலுங்குலேருந்து ஒரு ஆர்டிஸ்ட் வர்றார். அவர் தெலுங்குல மிகப்பெரிய ஹீரோ. இந்த இருக்கிற பல ஹீரோக்கள் இருந்தாலும் இவர் மட்டும் தனியாக தெரிவார் கண்ணுக்கு. ஏன்னா இவர் வச்சு நிறைய ட்ரோல் பண்ணியிருக்காங்க. நீ என்ன ட்ரோல் பண்ணாலும் என் ஸ்டைலு வேறடா அப்படிங்கிறது மாதிரி அவர் ஒரு கணக்கில் பண்ணுவார். அவர் பண்ணுற படங்கள் எல்லாமே பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட். அவர் ஃபைட்டும் சரி, பேசுகிற டயலாகும் சரி, டான்ஸும் சரி, மனசை பின்னிடுவார். ரஜினி அவர்களுக்கு மிக பிடித்த ஒரு ஆர்டிஸ்ட் அவர். வேறு மலையாளத்தில் இருக்கிறவரும் ரொம்ப பிடிச்ச ஆர்டிஸ்ட்டு. ஏன்னா ஒரு படம் பண்ணிட்டாங்க. இந்த தெலுங்குல இருக்கிறவர் ரொம்ப பிடிச்சது அவருக்கு. அவர் பேரை சொல்லி அப்படியே எங்கே பார்த்தாலும் கட்டி பிடிச்சி ரஜினி சார், அப்படி ஒரு ஆர்டிஸ்ட். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஜெயிலர் ஒன்றுலேயே வந்து அவர் பண்ண வேண்டிய இருந்தது. பட் அவர் ஒரு தெலுங்கு படத்தில் ஃபாரின் நிறைய ஷூட்டிங்கில் இருந்ததுனால அங்கேருந்து வந்து ட்ராவல் பண்ணி டேட்ஸை ஒதுக்க முடியாத காரணத்தினால வர முடியல விஷயத்த சொன்னார். பரவாயில்ல, எப்போ இருந்தாலும் மீட் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லும் போது இந்த படத்தில் உள்ளே வரார். இப்போ அவர் யாருங்கிறதே கண்டிப்பாக நேரம் கெஸ் பண்ணிப்பீங்க ரெண்டு பேருமே. ஸோ கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் யாருங்கிறத நீங்களே போடுங்க, அதை நானும் ரொம்ப ஆர்வத்தோடு தெரிஞ்சுக்கிறேன். பட் அவரும் உள்ளே வர்றார். இப்போ உள்ளே வந்தாருன்னா ஜெயிலர் டூனுடைய அந்த களமே வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டில் பார்த்த சிவராஜ்குமார், மோகன்லால், ஜாக்கி ஷெராப்பு, இந்த சுனில், இதையும் தாண்டி இந்த படத்துக்குள்ளே இவங்கெல்லாம் உள்ளே வர்றாங்க. இப்போ இதனுடைய லெவல் வேறு மாதிரி இருக்கும். ஜெயிலர் டூ ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு ட்ரீட்டு. இதில் இதில் பார்த்தீங்கன்னா ரஜினி சாரே வந்து வேறு லெவல். நீங்கள் இதனுடைய அந்த சாங்கெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு டீசர் விட்டாங்க, மேக்கிங் வீடியோலாம் விட்டாங்க, பட்டையை கிளப்புனார் இல்லைங்களா? இப்போ அதுக்கு அடுத்த ஒரு டீசர் வந்து இப்போ அப்டேட்டில் ரெடி ஆகிட்டுருக்கு. அதுக்கு வேண்டிய விஷயங்களை பார்த்துட்டு இது கரெக்டாக ஒரு பிளான் பண்ணி விடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் நெல்சன் பார் ரஜினி சாரும் கேப் விட்டு அடிச்சிருங்க அப்படின்ட்டாங்க. இப்போ இந்த படம் ஜெயிலர் டூ படம் மிகப்பெரிய அளவில் ரஜினி சார் இன்வால்வ்மெண்ட் பண்ணிகிட்ருக்காரு. ஜெயிலர் ஒன்று கலெக்ஷனை கிராஸ் பண்ணி போகிறது எல்லாருடைய ஒரு கணக்கு. கண்டிப்பாக ஆயிரம் கோடிக்கு மேலே இந்த படம் தாண்டுங்கிறது என்னுடைய கணிப்பும் சார். அது
இப்போ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஷர் இருக்கும்ல, கூலி படத்தை விட இந்த படம் நிறைய பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ப்ரெஷர் ஒன்று இருக்கும். ரெண்டாவது ஜெயிலர் ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஹாஃப் ஒரு கதை இருக்கும், இப்படி தான் போகும் நம்ம செகண்ட் ஹாஃப் நினைப்போம். ஆனால் செகண்ட் ஹாஃப் நம்ம எதிர்பார்த்த விட வேறு மாதிரி ட்விஸ்ட் வர முடியும். ஸோ இப்போ இந்த ரெண்டு விஷயமும் இருக்கா?
இதில் இருக்குது சார். அதை விட இது வேறு மாதிரி இருக்குது. நீங்கள் ஜெயிலர் ஒன்றில் நீங்கள் நீங்கள் பார்த்து எப்படி நீங்கள் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் ரஜினி சார் தேடிட்டு போகும்போது செகண்ட் ஹாஃபில் வேறு மாதிரி கொண்டு வந்து பார்த்து எதிர்பார்க்காத இருந்துச்சு உங்களுக்கு. அங்கே தான் அவரு ஷாக் ஆவார். அதை விட ரெண்டு மடங்கு அதிகமாக இதில் ட்விஸ்ட் வச்சு லாக் பண்ணி கொண்டு போகிறாங்க. எதிர்பார்க்கவே முடியாது, ஜட்ஜ்மெண்ட் பண்ணவே முடியாது. நீங்கள் ஜெயிலர் டூவில் இவங்க யார் இவங்க யார் எப்படி கொண்டு போகிறாங்க ஜட்ஜ்மெண்ட் பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு கதைக்கு இந்த ஸ்க்ரீன் பிளே ட்ரீட்மெண்ட்டை வந்து நெல்சன் வேற லெவலில் கொண்டு போயிருக்காரு உங்களுக்கு.
ஸோ இப்போ அந்த ப்ரெஷர் இருக்கா லோகேஷ் கனகராஜோட இந்த படம் நல்லா பண்ணணும்?
கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா இப்போ இவர் நெல்சன் என்ன சொல்லலாம், ரெண்டு பேரும் ஆஸ் எ ஃப்ரெண்டு தான். இப்போ கூலி ஆயிரம் கோடி அடிக்குமா, ஜெயிலர் டூ ஆயிரம் கோடி அடிக்குமா அப்படிங்கிற ஒரு கணக்கில் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு படமே ஆயிரம் கோடியை தாண்டுங்கிறது தான் என்னுடைய கருத்து. காரணம் கேட்டிங்க அப்படின்னோம்னா ஜெயிலர் டூ வந்து அந்த அளவுக்கு ஒரு கதை கண்டது ரொம்ப ஒன் இயர் வந்து பார்த்து பார்த்து உருவாக்கின கதை அது. செதுக்கியிருக்கார் ஃப்ரேம் பை ஃப்ரேம். ரஜினி எந்த அளவுக்கு கொண்டு வரலாம், அந்த கதைக்களம் எந்த அளவுக்கு இருக்கணும், ஜெயிலரனோட அதிகமாக போகணுங்கிறது தான் நெல்சனுடைய கணக்கு. கண்டிப்பாக ஆயிரம் கோடியை கிராஸ் பண்ணும், மிகப்பெரிய ஒரு ட்ரீட்டாக இருக்கும். கூலி எடுத்துக்கிட்டிங்கன்னா நெல்ஸ் நெல்சன் என்ன சொல்கிறதுன்னா, எனக்கு ஆப்போசிட் வில்லனே லோகேஷ் தான் அப்படிங்கிறார் ஓப்பனாகவே. கேட்டால் ஆமாம் அவன் பார்த்தோன்னா கூலியில் கிராஸ் பண்ணி போகிறான், ஆயிரம் கூட அடிக்கணும்னு அடி சொல்கிறான், இப்போ நான் ப்ரூவ் பண்ணி காமிக்கிறேன் நான். லோகேஷ் என்ன சொல்கிறாரு, மாப்பிள்ளை நீ வந்து அறநூற்றம்பது கோடியை தாண்டி போயிட்டடா நீ, அந்த படத்தை நான் கிராஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாரு. இது வந்து ஆரோக்கியமான போட்டி. ரெண்டு படமும் பார்த்தீங்கன்னா ரஜினி சார் தான் ஹீரோ. இந்த படம் ஆயிரம் கோடி, இந்த படம் ஆயிரம் கோடி அப்படின்னா நெல்சனுக்கும் லோகேஷ் கனகராஜ் தான் இப்போ மிகப்பெரிய போட்டி நடந்துட்டு இருக்கு. கண்டிப்பாக இது வந்து வந்து ஹெல்த்தியான ஒரு போட்டி தான். ஆயிரம் கோடி கண்டிப்பாக தமிழ் இண்டஸ்ட்ரியில் கிராஸ் பண்ணுற ரெண்டு படமேங்கிறது தான் என்னுடைய கணிப்பு.
ஸோ இவங்க ரெண்டு பேர் போட்டியில் வந்து ரசிகர்களுக்கு தான் உற்சாகம்னு நினைக்கிறேன்.
மிகப்பெரிய ட்ரீட்டு. எந்த படம் அடித்தாலும் அவன் சந்தோஷம் தானே. இப்போ நீங்கள் ஜெயிலர் டூவில் நீங்கள் பார்க்குற ரஜினியே வேறு சார். அந்த அந்த ஹேர் ஸ்டைல் மேக்கிங்லாம் பார்த்தீங்கன்னா வேற ஒரு களம். அப்படியே கட் பண்ணிங்கன்னா கூலியில் பார்த்தீங்கன்னா அப்படி துரு துரு துருன்னு இந்த எயிட்டிஸ் ரஜினி நைன்டிஸ் ரஜினி நீங்கள் பார்க்கலாம். பயங்கர மாஸ் ஸ்டைலு, அந்த நட, அந்த ஹேர் ஸ்டைல். நீங்கள் ரெண்டு கெட்டப்பில் வர வர கூலியில் வர்றாரு. மிகப்பெரிய கேங்ஸ்டர் டான். நீங்கள் நீங்கள் தீலி பில்லாலையும் பாஷாலையும் பார்த்த ரஜினி மூணு ரஜினி சேர்ந்து கூலியில் நீங்கள் பார்க்கலாம். அப்படி வந்து உருவாக்கியிருக்காரு லோகேஷ் கனகராஜ்.
கூலி படத்தோடைய பிஸ்னஸ் என்ன போயிட்டுருக்கு, கூலி படத்தோடைய டீசர் என்ன, கரண்ட்லி கூலியோடைய ஷூட்டிங் என்ன முடிஞ்சிருக்குது, இப்போ என்ன போயிட்டுருக்கு சார்?
கூலி படம் டோட்டலாக முடிஞ்சு சார். இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷனில் இருக்காங்க. இப்போ ரஜினி சாருக்கு ஒரு டப்பிங் டேட் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. இப்போ ஜெயிலர் டூருடைய ஷூட்டிங் ஒரு பார்ட் முடிச்சுட்டு வந்தோன்னே சிங்கிள் ட்ராக்கில் டப்பிங் முடிச்சு தர்றதா பிளான் பண்ணி முடிச்சிட்டாங்க. அது ரொம்ப அருமையாக இருக்குது. ரஃப் கட்டும் பார்த்துட்டாங்க. ஸோ எடிட்டோரியலில் உட்காந்து பார்த்து ரஃப் கட் பார்த்தோம். ரஜினி சார் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார். படம் வந்து வேறு லெவலில் இருக்குப்பா லோகேஷ் அப்படின்ட்டாங்க. அவர் எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு ரஜினி சாரை நமக்கு அப்ரிஷியேட் பண்ணுவாருன்னு சொல்லி. அவரும் ரஜினி சாரை வந்து வேற ஒரு வேறு லெவலில் காமிக்கணும்னு சொல்லி தளபதி அதெல்லாம் விட அதிகம்.
தளபதி மாதிரி
நான் சொன்னேன் இல்லைங்களா, தீ பில்லா பாஷா தளபதியெல்லாம் விட நாலு ரஜினி சேர்ந்த அளவுக்கு வந்து இந்த ரஜினியை காமிச்சிருக்காரு. அவருடைய ட்ரீமே அதுதான். ஆக்சுவலாக சொல்ல போனால் கமல் ஃபேன் அவர், பட் இல்லை ரஜினி ஃபேனாக மாறிட்டு தான் ஒரு தகவல் சொல்கிறார். ஏன்னா அவருடைய இந்த ஸ்டைல், அந்த ஃபாஸ்ட் நடக்கிறது, டெலிவரி, டைலாக் டெலிவரி. சார் அவர் ஃப்ரேம்குள்ளே நீங்கள் ஒரு சீன் சொன்னீங்கன்னா என்ன ஸ்டைல் பண்ண யாருக்குமே ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியாது. அது ரஜினி சாருக்கே தெரியாது இந்த ஸ்டைல் என்ன பண்ண போகிறோன்னு சொல்லி. அது வந்து அப்படியே பிளட்லேயே இருக்கிறது அவருக்கு. டக்கு டக்கு டக்குன்னு வரும். அப்படி தான் கூலியில் நிறையா ஷார்ட்ஸ் வந்திருக்கு உங்களுக்கு. எயிட்டிஸ் எயிட்டிஸ் நைன்டிஸ் ரஜினி நீங்கள் இதில் பார்க்கலாம். நீங்கள் அப்படி ஒரு மேக்கிங்கில் பண்ணியிருக்காங்க. ரஜினி சாரி ரொம்ப குறிப்பாக இருக்கார், நான் பழைய ரஜினியை பார்த்தது மாதிரி இருக்கு அப்படின்ட்டு. ஸோ ரஜினி ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ட்ரீட் இந்த படம் அமைய போது. பிஸ்னஸ் வந்து ரொம்ப ஹெவி அளவில் பேசப்பட்டு இருக்கு சார். இதை டோட்டலாக பெரிய லெவல் கலெக்ஷனும் ஆயிரம் கோடியை கிராஸ் பண்ணும் அப்படிங்கிற அளவுக்குலாம் ஒரு டார்கெட் வச்சு பிளான் பண்ணுறாங்க. கண்டிப்பாக அடிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது அதில். இது இந்த ரஃப் கட்டு பார்த்துட்டாங்க. இப்போ இதுக்குள்ள விஷயங்கள் வந்து அடுத்து வந்து ஒரு ஒரு டீசர் ரெடி ஆகிட்டு இருக்கு, அது லோடிங்கில் இருக்குது. ஸோ ரஜினி லோடிங் அப்படி மாதிரி டைட்டில் மாதிரி வச்சு இதில் அனிருத் வந்து அதில் பிஜிஎம்லாம் வந்து கலக்கியிருக்காரு. ரஜினி மாஸ் எங்கே வரணும், எப்படி காமிக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு அனிருத் வந்து ஃபுல் எஃபோர்ட் போட்டிருக்காரு அந்த மேட்டரை. ஸோ வேறு லெவல் டோட்டலாக பார்க்க போனீங்கன்னா கூலி வேறு லெவல் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. அப்படி தான் ரிசல்ட் எனக்கு வந்து தகவல்கள் அப்படி தான் நிறைய இருக்குது அதை. ஸோ அந்த டீசர் வந்து மிகப்பெரிய பேசப்படும். அடுத்து ஒரு சிங்கிள் வரதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. ஒரு ட்ரெய்லர் வேறு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ட்ரெய்லர் எப்படி நீங்கள் ஜெயிலர் ஒன்றில் ட்ரெய்லர் பார்த்துட்டு இது அது இண்டஸ்ட்ரியே மறண்டு போச்சு, அந்தளவுக்கு பிரம்மாண்டம் வந்தது. அதே மாதிரி கூலி ட்ரெய்லரும் அந்த டூ மினிட்ஸ் டியூரேஷனில் பிரமாதமாக செதுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வேண்டிய ஆர்ஆரும் அனிருத் போட்டிருக்காங்க. அது இன்னும் வேற லெவலில் கொண்டு விடும். ஆகஸ்ட் ஃபோர்டீன்த்து ரஜினியுடைய ஐம்பதாவது ஆண்டு விழா அவர் இண்டஸ்ட்ரிக்கு வந்து மிகப்பெரிய அளவில் அந்த படம் கூலி அமையும் சார்.
இப்போ கூலி படத்துடைய இதில் விஷயங்கள்லாம் நீங்கள் சொன்னீங்க. இப்போது இந்த கூலி படம் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸில் பெருசாக வரும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க. கூலியை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்கலாம் ரஜினி சாரை டிஃப்ரெண்ட்டாக?
ரஜினி சார் தான் எயிட்டிஸ் நைன்டிஸ் ரஜினி நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்த்தீங்க? அவருடைய அவருடைய ஸ்டைல் தான். அதாவது இன்னைக்கு இருக்கிற பசங்க, நீங்கள் டீனேஜ் பசங்களை கேட்டிங்கன்னா ரஜினி சாருடைய ஸ்டைல் தான் வேணுங்கிறாங்க. இப்போ வேட்டையன் படத்தில் வந்து ரஜினி சாருடைய ஸ்டைல் கொஞ்சம் மிஸ்ஸிங்கு. ஏன்னா அதுக்குள்ளே நிறைய பண்ண முடியாது கேரக்டர் அந்த மாதிரி கண்டென்ட்டு. இதுக்குள்ளே விளையாடுறதுக்கு நிறைய இருக்குது. அவருக்கு தீனி போடுறதுக்கு முடிய முடியாது சார். நீங்கள் என்னதான் நீங்கள் டன் கணக்கில் எடுத்துகிட்டு வந்தாலும் அவர் பண்ணுற ஸ்டைலே வேறு மாதிரி இருக்கும் லெவல். ஸோ இதனுடைய ஸ்பெஷாலிட்டியே பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த பழைய ரஜினி இதில் நீங்கள் பார்க்கலாம். இந்த ஒரு கேங்ஸ்டரு, அந்த ஒரு மாஸ் ஸ்டைலு, இதில் சென்டிமெண்ட்டும் இருக்குது படத்தில். நார்மலாக கேங்ஸ்டர் படம் நார்மல் கிடையாது, இதுக்குள்ள ஒரு சென்டிமெண்ட் சீன் வச்சுருக்காங்க. ரஜினியுடைய பெர்ஃபார்மன்ஸ் பிரமாதமாக இருக்குது. நீங்கள் பழைய ரஜினியை நீங்கள் இந்த படத்தில் பார்க்கலாம். அதுதான் மிகப்பெரிய ஒரு ட்ரீட் ஸ்பெஷல்.
எப்பவுமே லோகேஷ் வந்து பார்த்தீங்கன்னா தன் படத்தில் நடிக்கிற நடிகரை வந்து இதுக்கு முன்னாடி நடிச்சதை விட கொஞ்சம் வேற மாதிரி காட்டணும்னு ஒரு முயற்சி ஒன்று எடுப்பார் இல்லையா?
ஸோ இதில் வந்து பேர் வர்ற இடங்கள்லாம் வேற ஏதோ புதுசாக பண்ணியிருக்காருன்னு சொன்னாங்களே, ரஜினியோடைய இன்ட்ரோ நேமை வந்து தனியாக பண்ணியிருக்காருனாங்க, உண்மைதானா?
அதான் டைட்டில் கார்டு வந்து எப்பவுமே ரஜினி சாருக்கு ஒரு டைட்டில் கார்டு இருக்குது. அது வந்து எவர் கிரீன், அது போட்டாலே ஒரு எனர்ஜி வரும். அதை அதற்கிடையில் ரெண்டு சங்கர் மாற்றி பார்த்தாங்க, டி இமான் ஒரு ஒரு டியூனை போட்டு மாற்றி பார்த்தாங்க அண்ணா இதுலலாம். பட் சரியாக ஒர்க் அவுட் ஆகலை அது. ஏன்னா நீங்கள் அந்த சூப்பர் ஸ்டார் இந்த ஸ்டாரில் எஸ்யூபிஆர்னு போட்டு அடித்து ரஜினி போடும்போது தான் எகிரும். தேவாவுடைய ஆர்ஆரே வந்து அதில் வந்து பிரமாதமாக இருக்கும் அதில் மேட்டர். அதுதான் அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் இருக்குது. பட் இதுக்கு இதுக்குள்ளே ஒரு புது விஷயத்தை கொண்டு வரலாமான்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்கார் லோகேஷ் கனகராஜ். தன்னுடைய ட்ரேட்மார்க் இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணுறாங்க. அனிருத்தை ஒரு செயலை பண்ணுவோன்னு சொல்லி ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தையில் இருக்குது. மேபி அது வந்து பார்த்துட்டு ஒர்க் அவுட் ஆகி ரஜினி சார் ஓகேன்னு சொன்னார்னா அந்த ஒரு டைட்டில் கார்டை நீங்கள் பார்க்கலான்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம். பட் எதுவாக இருந்தாலும் அது எவர் கிரீன், அதை மாற்றவே முடியாது. அதை விட இதை பெட்டர்மெண்ட்டாக கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக பேசப்படும். அது லோகேஷ் கனகராஜுடைய பெரிய கனவாக இருக்குது.
மே ஒன்றாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா டீசர் வருவதற்கான நிறைய வாய்ப்பு இருந்தது. எதனால் மே ஒன்று வர வேண்டிய டீசர் தள்ளி போச்சு?
இல்லை, அதுதான் கொஞ்சம் தள்ளி போடலாம்னு சொல்லி அவங்க தான் பிளான் பண்ணாங்க. மே ஒன்று வேண்டாம், கொஞ்சம் ஆகஸ்ட் ஃபோர்டீன்த் படம் ரிலீஸ், அது அதனால் கொஞ்சம் டைம் எடுத்து மே எண்டுக்குள்ளே விடலான்றாங்க. இந்த மந்த் எண்டுக்குள்ளே டீசர் வருது, சிங்கிள் வருது, இன்னொரு சாங் வேறு வருது, அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர் ஒன்று வருது. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மந்த் இந்த month May end and June ஜூலையில் வந்துடுது ஆகஸ்ட் ஃபோர்டீன்த் படம் ரிலீஸு. மூணு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு சிங்கிள் டீசர் ட்ரெய்லர் வருதுங்க, எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டாங்க சார்.
ஓகே சார், இப்போ ஏன்னா ரஜினி ரசிகர்களுக்கு வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருந்துக்கிட்டே இருக்குது, கூலி எப்படி வந்திருக்குமோ, கூலி என்ன மாதிரி படமாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி எந்த அப்டேட்டும் இல்லாமல் இருந்தது. ஸோ அதனால தான் நான் உங்ககிட்ட கேட்டேன் சார், கூலி பற்றி அப்டேட் வந்து சோஷியல் மீடியாவில் நிறைய ரஜினி ரசிகர்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்ச டீட்டெயில்ஸ் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னால நான் உங்ககிட்ட கேட்டேன்.
ரசிகருடைய எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும் சார். கூலி அந்த அளவுக்கு இருக்குது. எனக்கு வந்து தளவு கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் அவர் படம் பார்த்துட்டு ரஷ் பார்த்துட்டு தான் எனக்கு ஒரு த முக்கியமான தகவல் எனக்கு வருது. அது எப்படி குட் பேட் அக்லி டுவெண்ட்டி மினிட்ஸ் படம் பார்த்துட்டு மிரண்டு போனாங்களோ, இதில் ஒரு ஆஃப் அன் அவர் படம் பார்த்துட்டு ரஜினி வந்து வேற லெவலில் காமிச்சார் லோகேஷ் அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்குது. சன் பிக்சர்ஸும் டோட்டலாக வந்து வந்து ஆஃப் ஆகிட்டாங்க. நீ என்னனாலும் பண்ணிக்க பண்ணிட்டாங்க. போஸ்ட் ப்ரொடக்ஷன் இப்போ டோட்டல் எல்லாமே முடிஞ்சுச்சு. ஸோ இந்த படம் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய லெவலில் இருக்கும். பப்ளிக் ஆடியன்ஸு பழைய ரஜினியை பார்க்கலாம். யங்ஸ்டர்ஸ் வந்து ரஜினி ஸ்டைல் தான் வேணும்னு கேட்குறாங்க. நான் நிறைய பேர்கிட்ட பேசும்போது எங்களுக்கு பிடிச்சது ரஜினி ஸ்டைல்ன்றாங்க. ஸோ அது எல்லாமே மிக்சடாக கலந்து ஏ டு இசட் ஆடியன்ஸை கவர் பண்ணுற அளவுக்கு இந்த படம் அமையும். மிகப்பெரிய லெவலில் பேசப்படும். ஆயிரம் கோடியை கண்டிப்பாக கிராஸ் பண்ணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
சரிங்க சார், உங்கள் வீடியோ நான் இது வரைக்கும் கேட்டேன், இன்னும் இந்த அப்டேட் பத்தலை அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. இன்னும் நிறைய அப்டேட் வேணும். அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நிறைய அப்டேட் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இல்லை, நிறைய டைம் இருக்குது இல்லையா? நம்ம அடுத்த விட இன்னும் நிறைய விஷயங்கள் பேசுவோம். ஒரு அந்த ஒரு அட்டம்ப்ட் எல்லா விஷயத்தையும் பேசணும்னா அடுத்து பேசுறது வாய்ப்பு இருக்காது. ஸோ இன்னும் நிறையா இருக்குது. நம்ம அடுத்த வீடியோ நிறைய ரசிகர்களுக்கு நம்ம ட்ரீட் பண்ணுவோம்.
நன்றி சார்.
நன்றி.